சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இந்த அப்பாவின் குறி உன்னை தேடி வர காரணம் ஒரு காரணம் உண்டு. என்னவென்று செவி கொடுத்து கேட்பாயானால் நடக்கப் போவது அப்பா சொல்லிவிட்டு சென்று விடுவேன். உன்னோடு எந்த நொடியிலும் நான் வருகின்ற இந்த நேரம் உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்களை எல்லாம் உன் அப்பா உன்னிடத்தில் என்னவென்று சொல்ல வருகிறேன் என்றால் நிச்சயமாக அதனை நீ செவி கொடுத்து கேட்கத்தான் வேண்டும். உன் எதிர்காலத்தை நான் தெளிவாக சொல்கின்றேனோ இல்லையோ, உன்னை நான் எல்லா நிலையிலும் இருந்து மீட்டெடுக்கும் வழியை காண்பித்து கொடுத்து விடுவேன். எந்த இடத்திலும் நமக்கு இந்த வாழ்க்கையில் ஏற்பட்ட துன்பங்கள் நம்மை காயப்படுத்தி கொண்டே இருக்காமல் ஏதாவது ஒரு நிலையில் உனக்கு நம்பிக்கையை கொடுக்கும் பொருட்டு ஒரு விஷயம் நடக்கிறது என்றால் அது போதும் அல்லவா? மற்றபடி உன் வாழ்க்கையில் நடக்கின்ற எல்லா விஷயங்களையும் நீ நிச்சயமாக என்னவென்று கண்டுபிடித்து விடுவாய். உன்னோடு நான் எதையும் எதிர்பார்க்கும் நேரம் அப்பா, அதுவும் பெரிதாக உன்னிடத்தில் நான் ஒன்றை எதிர்பார்க்கிறேன் என்றால் அது உன்னுடைய அன்பு மட்டும்தான். அப்பா உன்னை தேடி வரும்பொழுது என்னை நீ உதறிவிடாமல் என்னவென்று என் வார்த்தைகளை கேட்க வேண்டும் என்பது மட்டும்தான் இந்த அப்பாவிற்கு உன்னிடத்திலிருந்து இருக்கின்ற மிகப்பெரிய எதிர்பார்ப்பு. அப்படி நான் உன்னை தேடி வரும்பொழுது உன்னை நம்பி உன்னிடத்தில் ஒரு விஷயத்தை சொல்ல நினைக்கும் பொழுது நீ எந்த இடத்திலும் உன்னுடைய மனதை தளர விட்டு விடாமல் அப்பா நம்மை தேடி வந்திருக்கின்ற இந்த நேரத்தை நாம் நிச்சயமாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்று நீ நினைக்கும் பொழுது நான் உன்னை தேடி வந்ததற்கான அத்தனை காரணங்களையும் நீ புரிந்து கொள்வாய். உன் முன்னால் நடக்கக்கூடிய எல்லா விஷயங்களுமே ஏதாவது ஒன்றின் அடிப்படையில் உனக்கு இந்த வாழ்க்கையை என்னவென்று சொல்லிக் கொடுக்க வேண்டும் அல்லவா? என்னவென்றும் ஏதுவென்றும் உனக்கு உணர்த்த வேண்டும் அல்லவா? என் அன்பு குழந்தையே, உனக்கு எல்லா விதமான மனிதர்களையும் இந்த வாழ்க்கையில் பார்த்தாயிற்று, எல்லா விதமான துரோகங்களையும் இந்த வாழ்க்கையில் சந்தித்தாயிற்று. இதற்கு மேலும் இங்கு நாம் அனுபவிப்பதற்கு என்று எதுவும் இல்லை. இதற்கு மேலும் புதிதாக சந்திப்பதற்கு என்று எந்த விஷயமும் இல்லை. எல்லா நிலையிலும் இந்த வாழ்க்கையை ஒரு விதமாக என் குழந்தை நீ கண்டு ஒவ்வொரு அனுபவங்களையும் நீ பெற்றுக்கொள்ளத்தான் செய்தாய். இனி மேலும் என்னவாக போகிறது அப்பா, நீ என்ன சொல்லிவிடப் போகிறாய் அப்பா என்று என் குழந்தை என்னிடத்தில் நீ கேட்கிறாய் அல்லவா? நிச்சயமாக உன்னிடத்திலிருந்து உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற பல விஷயங்களை நான் தெரிந்து கொண்டு உன்னை சுற்றி நடக்கின்ற எல்லாவற்றையும் நான் என்னவென்று புரிந்து கொண்டேன். இனி உனக்கு என்ன நடக்க வேண்டும், ஏது நடக்க வேண்டும் என்பதையெல்லாம் தெய்வத்தின் கைகளில் தான் இருக்கின்றது. நீ எல்லா நிலையிலும் இந்த வாழ்க்கையில் உனக்கு வேண்டி விரும்பி நிற்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் மனதார பெற்றுக்கொண்ட பிறகு நீ எப்பொழுதும் மனதளவில் உனக்குள் இருக்கின்ற தேவையற்ற எண்ணங்களை எல்லாம் விடுத்து தெய்வம் ஒன்றே கதி என்று நீ என் முன்னால் நிச்சயமாக அப்பா சொல்வது உனக்கு புரியும். என் அன்பு குழந்தையே, தனக்கு தேவையானது போதும், வேறு எதுவும் தேவையில்லை என்று நீ இருக்க வேண்டும். ஏனென்றால் எப்பொழுதும் நீ இறங்கிக் கொண்டே இருந்தாய் ஆனால் உன்னை இந்த உலகம் இளக்காரமாக நினைத்துவிடும் என்பதனை நீ மறந்து விடாதே. நீ சிலருக்கு 1000 விதத்தில் உதவி செய்திருக்கலாம். ஆனால் ஒரு முறை அவர்களிடத்தில் குறை கண்டுவிட்டார்கள் என்றால் நீ செய்த அத்தனை உதவியும் அந்த கனவை மறந்து விடுவார்கள். இதுதான் உலகம், இதுதான் இந்த மனிதர்களுடைய எண்ணங்கள். அதனால் எப்பொழுதுமே இந்த வாழ்க்கையில் என்ன சூழ்நிலையில் என்ன நடந்தாலும் எதையும் நினைத்து கலங்காமல் உன் வாழ்க்கை உனக்கு தரக்கூடிய விஷயங்களை எல்லாம் எப்பொழுதும் நீ சரியாக புரிந்து கொள்ளும் பொழுது அத்தனையும் உனக்கு கிடைக்கக்கூடிய மிகப்பெரிய வெற்றியை உனக்கு நிறைவாக எடுத்துச் சொல்லும் என்பதுதான் உண்மை. எதிர்வருகின்ற நேரங்கள், எதிர்வரக்கூடிய மாற்றங்கள் அத்தனையும் உனக்கு பேரானந்தத்தை நிச்சயமாக கொடுக்க வேண்டும் அல்லவா? என்ன செய்வது என்று தெரியாமல் திகைத்து நிற்கின்ற அந்த காலத்தில் நீ பயப்படாதே. உன்னோடு நான் இருக்கின்றேன் என்று சொன்ன உன் அப்பா என் வார்த்தைகள் எப்பொழுதும் உன்னுடைய மனதிற்குள் தெளிவாக இருக்க வேண்டும். உன்னை சூழ்ந்து வருகின்ற தீமைகளும் உன்னை சுற்றி வருகின்ற தீமைகளும் எப்பொழுதும் உனக்கு காயங்களை கொடுக்கிறது என்பதற்காக என் குழந்தை நீ ஒருபொழுதும் வருத்தம் கொள்ளாதே. எல்லா நிலைமையிலும் உனக்கு வேண்டிய விஷயங்கள் அத்தனையும் சரியாக உன்னை தேடி வந்து உனக்குரிய நம்பிக்கையை கொடுக்கும். உன்னுடைய கடின உழைப்பிற்கும் முயற்சிக்கும் இந்த நிச்சயமாக நல்ல பலன்கள் கிடைக்கும். எந்த இடத்தில் யார் உன்னை அவமானப்படுத்தினாலும், எந்த இடத்தில் யார் இந்த வாழ்க்கையில் உன்னை வேதனைப்படுத்தினாலும் என் குழந்தை இதையெல்லாம் சரியாக புரிந்து கொண்டு நீ இந்த வாழ்க்கையில் உனக்கான உண்மைகளை நிச்சயமாகவும் நிறைவாகவும் என்றும் என்றென்றும் பெற்று விடுவாய் என்பதனை மறந்து விடாதே. என்னவாகும் ஏதுவாகும் என்று உன்னுடைய சிந்தனைகள் எல்லாமும் ஒரு ஓரமாக இருக்கட்டும். இனி என்ன நடந்தாலும் இந்த வாழ்க்கை உனக்குரிய வெற்றியை உன் வசமாக்கி கொடுக்கும் என்பது மட்டுமே உன்னுடைய புரிதலாக இருக்கட்டும். எதுவென்றாலும் நாம் நின்று இந்த வாழ்க்கை நமக்கான ஆனந்தத்தை உறுதியாக பெறுகின்ற நேரம். இனி என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் அத்தனையிலும் நாம் ஆசைப்பட்டபடி ஒவ்வொன்றையும் சரியாக உணர வேண்டும் என்பதில் நீ தெளிவாக இருந்துவிட்டால் போதும். அப்பா சொல்கின்ற அத்தனை விஷயங்களும் உனக்கு நிச்சயமாக சரியாக புரிந்துவிடும். இந்த அப்பாவின் முன்னால் நின்று உனக்கு எடுத்துச் சொல்லும் எல்லா மாற்றங்களும் இன்றில்லை என்றாலும் என்றாவது ஒரு நாள் உன்னை நல்வழிப்படுத்துவதை நிச்சயமாக உன்னால் என்னவென்று புரிந்து கொள்ள முடியும். இனியும் என் குழந்தை எதையும் எதிர்பார்த்து நீ வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். எதிர்பாராத விஷயங்கள் ஒவ்வொன்றும் இந்த வாழ்க்கையில் உன்னை சுற்றி நடக்கும். எதிர்பாராத விஷயங்கள் ஒவ்வொன்றும் இந்த வாழ்க்கையில் உன்னை தேடி வந்து உனக்கான மாற்றத்தை நிறைவாக கொடுக்கும். அந்த இடத்தில் என் குழந்தை நீ விரும்பியதையெல்லாம் நிச்சயமாக நல்லபடியாக பெற்றுவிடுவாய். அப்பா சொல்கின்ற வார்த்தைகளுக்கு உன்னுடைய மனதிற்கு இடம் இருக்கும் என்றால் உன்னுடைய எதிர்காலத்தை நீ நிச்சயமாக உன் கண் முன்னால் கண்டுகொள்வாய். இனி உனக்கு நடக்கக்கூடிய எல்லாவற்றையும் நீ என்னவென்றும் உணர்ந்து கொள்வாய். உன்னை தேடி தேடி வந்து நான் சொல்லும் விஷயங்கள் எதற்கானது என்பது உனக்குள் நிச்சயமாக மிகப்பெரிய புரிதலை உனக்கு தந்துவிடும். என்னவென்றும் ஏதுவென்றும் நாம் கதிகலங்கி விடாமல் நம்மை தேடி வருகின்ற ஒவ்வொன்றிலும் இந்த வாழ்க்கையை நமக்கானதாக பெற்றுக்கொள்ளும் தருணம் இனி உன்னால் முடியாத பல காரியங்களையும் உனக்கு இந்த வாழ்க்கை நல்லபடியாக நடத்தி கொடுக்கும் நேரம். எந்த இடத்திலும் நீ விரும்பிய ஒவ்வொன்றும் உனக்கு சரியான புரிதலை கொடுக்கும் காலம். உன்னால் இந்த அப்பா இதையெல்லாம் அடைய வேண்டும் என்று ஆசைப்படுகின்றேனோ அதையெல்லாம் அடைந்து இந்த வாழ்க்கையில் எதையெல்லாம் உனக்கு கொடுக்க வேண்டும் என்று நினைக்கின்றேனோ அதையெல்லாம் உனக்கு முறையாக கொடுத்து நான் எப்பொழுதும் உன் முன்னால் நிற்கும் இந்த நேரத்தை உறுதிப்படுத்தும் பொழுது எதையும் நீ விட்டு விடாதே. வாழ்க்கை எப்பொழுதும் ஒரு விதமான கலக்கத்தை கொடுக்கும் பொழுது நாம் எவ்வளவுதான் இழுத்து பிடித்து இந்த வாழ்க்கையை நிறுத்த நினைத்தாலும் என்றாவது ஒரு நாள் எல்லாமும் உனக்கு வெறுத்து போகும். என்றாவது ஒரு நாள் ஒட்டுமொத்தமாக இந்த வாழ்க்கை உனக்கு பிடிக்காமல் போகும். அதற்கு அப்படி ஒரு சூழ்நிலையை உருவாக்கித்தான் இந்த வாழ்க்கையை விட்டுவிட வேண்டும் என்று நினைக்காமல் நீ எப்பொழுதும் உனக்கு வெறுப்புகள் தொடங்கிறதோ அப்பொழுதிலிருந்து நீ மீண்டு வர கற்றுக்கொள்ள வேண்டும். அப்பொழுதிலிருந்து இதிலிருந்து என்னவெல்லாம் உன்னால் புரிந்து கொள்ள முடியுமோ அதையெல்லாம் நீ புரிந்து கொள்ள துணிந்து விட வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. வாழ்க்கை தருகின்ற திருப்பங்களும் மாற்றங்களும் உன்னை எப்பொழுதும் நிச்சயமாக பக்குவப்படுத்தி கொண்டே இருக்கும் பொழுது உன்னுடைய பக்குவம் ஒன்று மட்டும்தான் உன்னை அடுத்தடுத்த நிலைகளில் வாழ வைத்து கொண்டிருக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். அடுத்தடுத்த சூழ்நிலைகளில் உன்னை சரிப்படுத்தும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். என்னாலும் உனக்காக உன் முன்னால் நான் வருகின்ற இந்த நேரம் இனி எந்த சூழ்நிலையிலும் என் குழந்தை வருந்தாமல் நிச்சயமாக நீ தயங்காமல் இருந்துவிட்டால் அது போதும். நன்மைகள் ஒவ்வொன்றும் உனக்கு நல்லதொரு விஷயங்களை நடத்தி கொடுக்கும் காலம். இனி என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் அத்தனைக்கும் சேர்த்து வைத்து நீ வாழ வேண்டிய நேரம். அப்பா எதுவும் புரியாமல் உனக்கு எந்த ஒரு விஷயங்களையும் செய்துவிட எண்ணவில்லை. உன் முன்னால் இன்று நான் உனக்கு ஒவ்வொன்றையும் எடுத்துச் சொல்லும் பொழுது அத்தனையிலும் நீ கவனமாக இருக்க வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. அத்தனை விஷயங்களையும் நீ சரியாக ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. நம் முன்னால் நிற்கின்ற ஒவ்வொன்றும் நமக்கு விரும்பியபடி நமக்கான மாற்றங்களை நல்லபடியாக நடத்தி கொடுக்கும் அந்த காலம் இனி என்னவென்றும் ஏதுவென்றும் எதையும் புரிந்துவிடாமல் என் குழந்தை தவிப்பதை விட்டுவிட்டு உனக்கு கிடைக்கக்கூடிய விஷயங்களை நீ நல்லபடியாக ஏற்றுக்கொள்ள தயாராகிவிடு. இந்த நிலை மாற வேண்டும். இந்த சூழ்நிலைகள் ஒவ்வொன்றும் உன்னுடைய வாழ்க்கையில் பல மாற்றங்களை தர வேண்டும். அப்பா உன்னை தேடி வந்து சொல்லும் பொழுது இதிலிருந்து உனக்கு கிடைக்கக்கூடிய வெற்றிகள் ஒவ்வொன்றும் உன்னை பலப்படுத்தும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இனி என்னவாகும் என்பதையெல்லாம் எண்ணி கலங்காமல் உனக்கென்று நான் தருகின்ற விஷயங்கள் அத்தனையிலும் நீ எதிர்பார்க்கின்ற ஒவ்வொரு உண்மைகளையும் நீ நிறைவாக பெற்றிட முன்வந்து நின்று கொண்டிருந்தால் அது போதும். அப்பாவிற்கு உன்னை ஆசிர்வதிக்கவும் எப்பொழுதும் உன் வாழ்க்கையில் இருக்கின்ற பிரச்சனைகளிலிருந்து உன்னை விடுவிக்கவும் உன்னை தேடி வருகின்ற துன்பங்களை முன்கூட்டியே உனக்கு அறிவுறுத்தவும் அதே நேரத்தில் நீ ஏதேனும் தவறு செய்தால் உன்னை தட்டி கேட்கவும் முழு உரிமையும் எனக்கு இருக்கிறது என்பதனை நீ மறந்து விடாதே. அதனால் எந்த சூழ்நிலையிலும் நான் உன்னோடு நின்று உனக்கு ஒரு விஷயத்தை எடுத்துச் சொல்லும் பொழுது அதை நீ என்னவென்று புரிந்து கொண்டாயானால் நடக்கக்கூடிய நல்ல விஷயங்கள் அத்தனையுமே உனக்கு சரியாகவே நடந்து கொண்டிருக்கும் என்பதனை நீ கவனமாக தெரிந்து கொள்வது. இனி எந்த சூழ்நிலையிலும் இந்த வாழ்க்கையை நீ விட்டுவிடாமல் உனக்கான நேரங்களை நீ உறுதிப்படுத்தி கொண்டே இருந்தால் அப்பா உனக்காக வருவது என்றுமே உனக்கு உகந்த நேரத்தை உன் கண் முன்னால் கொண்டு வந்து நிறுத்தும். அப்பா சொல்கின்ற விஷயங்கள் அத்தனையும் உனக்கான புரிதலை எப்பொழுதும் உன் முன்னால் தந்துவிடும். ஒன்றை மட்டும் நினைவில் வைத்துக்கொள், உன் வாழ்க்கை உன் வசமாக போகின்ற நேரம். இனி ஒவ்வொன்றிலும் நீ உன் வெற்றியை தழுவப் போகின்ற நேரம். நீ இப்பொழுது பயப்படுகின்றபடி எல்லாம் உன் வாழ்க்கையில் எதுவும் மாறப்போவது கிடையாது. நீ எதிர்பாராத அளவிற்கு மிகப்பெரிய வெற்றிகள் உன் வாழ்க்கையில் கிடைக்க வேண்டிய காலம் வந்துவிட்டது என்று தான் உணர வேண்டும். உன் முன்னால் நடக்கும் எல்லாமும் இனி உனக்கு மிகப்பெரிய ஆச்சரியத்தை நிச்சயமாக கொடுத்து உன்னை வாழ வைக்கும் என்பதனை மறந்துவிடாதே. எந்த இடத்திலும் உன்னை விட்டு விலகிவிட மாட்டேன் என்பதை புரிந்து கொள். அப்பா எந்த சூழ்நிலையிலும் உன்னை விட்டு செல்ல மாட்டேன் என்பதனை நீ புரிந்து கொள். இனி என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் நீயாக நின்று உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு உண்மைகளையும் சரியாக தெரிந்து கொள்ளும் நேரம். அத்தனையிலும் இருந்து நீ மீண்டு வர வேண்டிய காலம் என்பதனை நீ மறந்து விடாதே. என்னாலும் நான் வருகின்ற இந்த தருணங்களை நீ தொலைக்க உன்னை எல்லோரும் தனக்கு தேவைக்கு மட்டுமே பயன்படுத்தி கொள்ள நினைக்கிறார்கள். உண்மையான அன்பு இல்லாமல் அவர்களின் தேவைக்காக மட்டுமே உன்னை பயன்படுத்தி கொள்ள நினைக்கின்ற இந்த மனிதர்களை எல்லாம் எப்பொழுதுமே சற்று விலக்கி வைத்தே பேச பழகு. நீ யோசிக்கும்படியான விஷயங்கள் உலகத்தில் எதுவும் இல்லை என்பதனை மறந்து விடாதே. எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.